நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் தென்னவன், பாரம்பரிய சித்த மருத்துவர். இது சிறகுகள், மூலிகை சிறகுகள். வழக்கம் போல தான் நம்ம தினம் வந்து ஒரு மூலிகையை வந்து உங்களுக்கு அடையாளப்படுத்தி அதனுடைய குணநலன்கள், பண்புகளை பற்றி நம்ம விளக்கி சொல்லிகிட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு அற்புதமான ஒரு மூலிகையை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இது மூலிகை மட்டுமல்ல, நம்மளுடைய அன்றாட உணவுகள் நம்ம சேர்த்து சாப்பிட்டுட்டு இருந்த ஒரு அற்புதமான ஒரு பதார்த்த வகை தான். அப்படிப்பட்ட ஒரு கீரை தான் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது ஒரு கீரை வகையை சேர்ந்தது. இந்த கீரையை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அன்றாடம் குறைந்தபட்சம் வாரத்தில் நாலு நாள் மூணு நாள் இதை வந்து சமையலில் சேர்த்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு எந்த விதமான நோய் தொற்று இல்லாமல் ரொம்ப அழகாக அற்புதமான அவங்களுடைய வாழ்வியலை கொண்டு போனாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு அடையாளப்படுத்தின எத்தனை விஷயங்களையுமே நம்ம வந்து இன்றைக்கி மறந்துட்டு நவநாகரிகத்தின் போர்வையில் நம்ம வேறு மாதிரியான ஒரு உலகத்துக்குள்ளே வாழ்ந்துட்டுருக்கோம். இப்போ நம்ம காட்ட போகிற இந்த மூலிகையோட பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா மூக்கிரட்டை. இந்த மூக்கிரட்டையினுடைய குணங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக பேச போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக ரொம்ப உபயோகமான, ரொம்ப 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 அற்புதமான பல தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். ரொம்ப அற்புதமான தகவல்கள் இருக்குது. கண்டிப்பாக நிச்சயமாக இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள ஒரு விஷயமா இருக்கும். வாங்க நம்ம தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே பாருங்கள், இதுக்கு பேர் தான் வந்து மூக்கிரட்டை. நான் அதை வந்து இது வரைக்கும் நம்ம இது வரைக்கும் உங்களுக்கு அடையாளப்படுத்தின அத்தனை மூலிகைகளும் அதன் அதனுடைய இடத்துல வந்து நேரடியாக போய் பார்த்து அதனுடைய தன்மை, அது வளர்ந்துருக்கிற விதம், அது படர்ந்திருக்கிற நிலை, அதனுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சியை வந்து அழகாக அவங்க கண் முன்னாடி வைக்கிறது தான் என்னுடைய வேலை. எப்பவுமே வந்து இங்கேருந்து பறிச்சுட்டு வந்து இதுதான் முக்கிரட்டைன்னு காட்டாமல் அது பாருங்கள், இது இப்படி தாங்க வளர்ந்துருக்கும், இந்த மாதிரி தான் படரும். இப்போது இது போயிருக்கு பார்த்தீங்களா தண்டு, இது மாதிரி தான் வந்து படரும். பக்கத்தில் கொஞ்சம் செடி புல் அது மாதிரி இருந்துச்சுன்னா மேல் நோக்கியும் வளரக்கூடியது தான் இது. அந்தளவுக்கு ரொம்ப அற்புதமான தன்மை கொண்டது. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, இதனுடைய இலை பாருங்கள், இப்படி தான் இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும் இதனுடைய இலை வந்து. இதில் இன்னொரு அதிசயம் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த இலை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பார்க்கறதுக்கு இந்த மாதிரி இருக்கா, இதனுடைய பின் பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். டால் அடிக்கும் அப்படியே வெயில் காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா, வெயில் நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இந்த மாதிரி மேல் நோக்கி வளர்ந்துருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏதாயிலும் பக்கத்தில் செடி கொடி எதனா இருந்து பற்றி இது மேல் நோக்கி வளர்ந்துருந்துச்சுன்னா இதனுடைய இந்த இலை வந்து பார்த்திங்க அப்படின்னா பின் பக்கம் இந்த மாதிரி இருக்கும். முன் பக்கம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், முன்னுக்கும் பின்னுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது பாருங்கள். இதில் வந்து பூக்கள் வந்து வயலட் கலரில் இருக்கும். ரொம்ப சின்ன பூ, உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, நான் காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து அந்த பூ.
தெரியுதா பாருங்கள், வயலட் கலரில் இருக்கும் இந்த பூ. இது இதுதான் வந்து இதை வச்சு தான் நீங்கள் வந்து இது மூக்கிரட்டை அப்படிங்கிறத அடையாளப்படுத்திக்கணும். ஏன்னு கேட்டோம்னா சாரணையும் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும். இது பாருங்கள், இந்த பூ வந்து வயலட் கலரில் இருக்குது. உங்களுக்கு தெரியுதா பாருங்கள். ரொம்ப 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 சின்னதாக இருக்கும் என்னுடைய பூக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா. இங்கே இருக்குது பாருங்கள், எல்லாமே வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். அப்படி இருக்கிறப்ப வந்து நீங்கள் இதை அடையாளப்படுத்திக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பூக்களை வச்சு தான் நீங்கள் இதை அடையாளப்படுத்திக்கணும். இதனுடைய தன்மை, இதனுடைய மகத்துவம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்கா ரொம்ப ஏராளமானதுங்க, கொஞ்சம் நஞ்சம் இல்லை. கண்டிப்பாக வந்து கல்லீரலை பாதுகாக்கும் பெரிய பாதுகாவலன் அப்படின்னு சொல்லலாம். இதனுடைய தண்டுகள் வந்து ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். உடைச்சா டப் டப்புன்னு உடஞ்சிரும். இது இந்த தண்டுகள் வந்து பார்த்திங்கன்னா உடைச்சி தான் உடைச்சோம் அப்படின்னு சொன்னாவே வந்து ரொம்ப சாதாரணமாக உடஞ்சிரும். இது பாருங்க இப்படி. இந்த சாரணை வந்து பார்த்திங்கன்னா அப்படி இருக்காது, ரொம்ப கட்டியாக இருக்கும். அதை நான் வித்தியாசப்படுத்தணுன்றதாக தான் சொல்லியிருக்கேன். மற்றபடி வந்து சாரணையை பற்றி நம்ம பேச வேணாம். இது வந்து மூக்கிரட்டை. அதே மாதிரி இந்த மூக்கிரட்டை கீரையில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஓரங்களில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பக்கத்தில் உங்களுக்கு ஏதாவது மூக்கிரட்டை கீரை வந்து இருக்கிற இடத்துல போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இலைகளுடைய ஓரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வயலட் கலர் கலந்த மாதிரி, ஒரு சிகப்பு நிறம் கலந்த மாதிரியான ஒரு ஒரு பார்டர் தெரியும். சேரீக்கு பார்டர் கட்டின மாதிரி ரொம்ப அழகான ஒரு பார்டர் தெரியும். இதில் ரொம்ப நுணுக்கமாக பார்க்கணும். இந்த கேமராவில் வந்து அவ்வளோ நுணுக்கமாக காட்ட முடியல நம்மளால். நம்மக்கிட்ட அந்தளவுக்கு விலை உயர்ந்த கேமராக்கள் இல்லை. அதனால் இது பார்க்கணும். பாருங்கள், இந்த இலை வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ஒரு ஒரு விதமான ஒரு பச்சையாகவும் இந்த பக்கம் பார்த்திங்கனாக்கா வெண்மை கலந்த பச்சையாக இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இதை பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் இந்த மாதிரியும் அதே வந்து இந்த பக்கம் இந்த மாதிரியும், இந்த பேதங்களை பார்த்து தான் நீங்கள் இதை மூக்கிரட்டைன்னு சொல்லி கண்டுபிடிச்சிக்கணும். சரி, இந்த மூக்கிரட்டை கீரை சாப்பிட்றதுனால நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கல்லீரலை மிக மிக அற்புதமாக பாதுகாக்கும். கல்லீரல் வந்து டேமேஜ் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னால் நமக்கு உடனடியாக ஏற்படக்கூடிய ஒரு நோய் என்னென்னா காமாலை நோய். கல்லீரல் வந்து பொதுவாக மனிதனுடைய உடல் அமைப்பிலே வந்து கல்லீரல் வந்து ஒரு வித்தியாசமான அமைப்பு கொண்டது. அது அறுபது சதவீதம் பாதிப்படைஞ்சாலும் கூட தன்னைத்தானே வந்து மெருகேற்றி செதுக்கி கொள்ளக்கூடியது. அது அதை தானே ரிப்பேர் பண்ணிக்காது. அந்த மாதிரியான ஒரு படைப்பு, இறைவனுடைய படைப்பில் அந்த மாதிரியான படைக்கப்பட்ட ஒரு உறுப்பு தான் வந்து கல்லீரல். அதையும் தாண்டி அது இன்னமும் அதிகமாக டேமேஜ் ஆகி ரொம்ப வந்து சிதிலம் அடைஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னால் நமக்கு பல்வேறு விதமான நோய்கள் வரும். அந்த நோய்களை சரிப்படுத்த முடியாமல் போயிடும். ஸோ அதனால் கல்லீரல் வந்து பாதிப்படையாமல் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட எல்லா விதமான நோய்களுக்கும் வந்து அது முட்டுக்கட்டையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் கல்லீரல் தான் ரொம்ப முக்கியமான ஒரு உறுப்பு நம்ம உடம்புல. ஸோ அந்த மாதிரியான கல்லீரலை வந்து கல்லீரலில் ஏற்படக்கூடிய நோய்களை வந்து குணப்படுத்தக்கூடியதில் மிக மிக அற்புதமான ஆற்றல் வாய்ந்த ஒரு அற்புதமான ஒரு கீரை அப்படின்னு சொன்னோம்னா இந்த மூக்கிரட்டை கீரை தான் சொல்லணும். மூக்கிரட்டை அப்படிங்கிற இந்த பேர் கொண்ட இந்த கீரை தான் வந்து கல்லீரல் பாதிப்புகள் அனைத்தையுமே சரி பண்ணக்கூடியது. இன்னும் பார்க்க போனால் நம்ம மூலிகை வளங்களில் இருக்கக்கூடிய எத்தனையோ விதமான மூலிகைகளில் மூக்கிரட்டை மட்டும்தான் வந்து கல்லீரலை குணப்படுத்தக்கூடிய பேராற்றல் கொண்ட மிக அற்புதமான ஒரு அழகான ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். இதனுடைய இலைகளை வந்து, அதாவது இந்த கீரையை பறித்து நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக கல்லீரல் நோய் குணமாகும். அது மட்டும் அல்லாது நம்ம ரத்தத்தில் கலந்துருக்கக்கூடிய நச்சுக்களை வந்து வெளியேற்றும். அப்புறமா இதனுடைய வேர் வந்து கொஞ்சம் உறுதியாக இருக்கும். அதுக்காக தான் நான் தேடி வந்து இந்த மாதிரியான ஒரு இடத்துல உக்காந்தேன். இதனுடைய வேர் பாருங்களேன், இதுதாங்க மூக்கிரட்டையோட வேர். தெரியுதா உங்களுக்கு? கீரை பாருங்கள் மேலே இருக்குது. இந்த மூக்கிரட்டை கீரையினுடைய வேர் பாருங்கள் எவ்வளோ உறுதியாக இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதை வேரோடு பிடுங்கணும்னு நினைக்கிறப்போ வந்து கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால தான் இது வந்து ஒரிஜினாலிட்டியாக உங்களுக்கு காட்டணுமேன்றதுக்காக வேண்டி தான் இந்த இடத்துலையே உக்காந்து இந்த மூக்கிரட்டையோட வேரையும் உங்களுக்கு வந்து காட்டிகிட்ருக்கேன் பாருங்கள். மூக்கிரட்டையினுடைய உள்பாகம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அதனால தான் இந்த வேர் வந்து ரொம்ப அற்புதமான பலன் கொண்டதுங்க இந்த வேர். இந்த வேர்களை வந்து நீங்கள் சேகரம் பண்ணி துண்டு துண்டாக சிறு துண்டுகளாக நறுக்கி, இவ்வளோ இவ்வளோ துண்டுகளாக நறுக்கி அழகாக வந்து நீங்கள் காய வச்சு பொடி செஞ்சு இந்த பொடியை வந்து நீங்கள் காலை மாலை ரெண்டு வேளை ஒரு ஒரு கால் தேக்கரண்டி அல்லது அரை தேக்கரண்டி வீதம் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மாலை கண் நோய், கண் பார்வையில் குறைபாடு, புறையில் புரை ஏற்பட்டு கண் எரிச்சல், கண்ணில் பீழை வடிகிறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த வேர்னால் கண்டிப்பாக குணமாகும். இந்த வேர் வந்து அந்த அளவுக்கு அதி மகத்துவம் வாய்ந்தது இது. இந்த வேர் வந்து பல விதமான செரிமான பிரச்சனைகளையும் சரி பண்ணக்கூடியது இது. பொதுவாகவே வந்து கீரையை இந்த தண்டு பாகம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தண்டு பாகம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான செரிமான பிரச்சனைகளையும் மிக அழகாக சரி செய்யக்கூடியது இது. இந்த கீரையை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் மலை ஜலம் வந்து ஃப்ரீயாக போகும். அதே மாதிரி வந்து இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, மூத்திரப்பையில் தொற்றுக்கள் ஏற்படாது. மூத்திரத்தில் வந்து தொற்றுக்கள் கண்டிப்பாக இருக்காது. தொற்றுக்கள் ஏற்படாத வண்ணம் பாதுகாக்கிறதுல ரொம்ப அற்புதமான வந்து இந்த விடிஆர்எல்னு சொல்லுவாங்க, அதாவது வந்து பால்வினை நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து இந்த மாதிரியான தேவையில்லாத சேர்க்கையின் மூலமாக நமக்கு வரக்கூடிய இந்த பால்வினை தொற்றுக்களையும் வந்து நம்மை அண்ட விடாது பாதுகாப்பதில் பேராற்றல் கொண்ட அற்புதமான ஒரு கீரை தான் இந்த மூக்கிரட்டை கீரை. நான் கீரைன்னு சொல்லிட்டுருக்கேன், ஆனால் இந்த நிமிஷம் வரைக்குமே வந்து இது எல்லாருக்கும் ஒரு மூலிகையாக தான் பரிச்சயப்பட்டுட்ருக்கு. ஏன்னா நம்மளுடைய சந்ததியினர் யாருமே வந்து இந்த மூக்கிரட்டை கீரையை நம்ம எடுத்துக்கிறதே இல்லை. இதை நீங்கள் வாரத்தில் ரெண்டு முறை எடுத்துக்கிட்டிங்கன்னா கண் பார்வை நல்லாயிருக்கும்.
மலஜலம் ஃப்ரீயாக கழியும். அதே போல் வந்து ரத்தத்தில் இருக்கிற நச்சுக்களை வந்து அகற்றிவிடும். அதே போல் வந்து கல்லீரலை வந்து மிக அழகாக பாதுகாக்கும். இதை விட ஒரு சிறப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வேர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வேர் பாகத்தை எடுத்து ஒன்று குத்துல நறுக்கணும். அதாவது இடிச்சிருங்க. நீங்கள் ஒரு உரலை போட்டு இடிச்சிட்டு இதை கஷாயம் வச்சு நீங்கள் ஒரு பாலாடை வீதம் காலை மாலை எப்படி சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உள்ளுறுப்புகளில் எந்த விதமான தொற்றுக்களையும் நம்மளை அண்டை விடாமல் பாதுகாக்கும். வயிற்று பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே வந்து மிக அழகாக சரி செய்யும். சரி, இதை விட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது இதில். கிட்னி ஃபெயிலர் ஆனவங்களையும் வந்து சரி பண்ணிடும் அப்படிங்கிறது ஒரு அபாரமான நம்பிக்கை. நம்மளுடைய மூதாதையர்கள் வந்து புலிப்பாணி அந்த மாதிரியான மகரிஷிகள் வந்து சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, கிட்னியே ஃபெயிலர் ஆகிட்டா கூட நீங்கள் பயப்பட தேவையில்லை, மூக்கிரட்டைக்கீரை இருந்தால் போதும், செயல் இழந்த கிட்னியை கூட வந்து நம்ம செயல்படுத்த வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. ஏன்னா இதன் மீது கொண்ட அதீதமான நம்பிக்கை. அந்தளவுக்கு மூத்திரப்பையில் இருக்கக்கூடிய கிரிச்சார நோய்கள் எதுவாக இருந்தாலுமே சரி, சொட்டு மூத்திரமாக இருந்தாலும் சரி, மூத்திரம் வந்து வராமல் இருந்தாலும் சரி, கல் அடைப்பாக இருந்தாலும் சரி, கற்களை கரைப்பதில் மிக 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 அற்புதமான ஆற்றல் கொண்டது. அந்த கற்களை வந்து கரைச்சி அழகாக வெளியே கொண்டு வந்துடும். நீங்கள் இந்த லேசர் சிகிச்சை இந்த மாதிரியான சிகிச்சைலாம் நீங்கள் எடுத்துக்க வேண்டிய அவசியமே இருக்காது. அந்த அளவுக்கு அதி அற்புதமான ஆற்றல் கொண்டது தான் இந்த மூக்கிரட்டை கீரை. இந்த மூக்கிரட்டை கீரையை மட்டுமே நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுடைய செயல் இழந்த கிட் கிட்னியை கூட வந்து செயல்பட வைக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய முன்னோர்கள் சொல்கிறாங்க. இது முன்னோர்கள் சொன்னது மட்டும் இல்லை, அனுபவபூர்வமான உண்மையும் கூட. நிச்சயமாக வந்து இந்த மூக்கிரட்டை கீரையை வாரத்தில் நீங்கள் மூணு நாள் அப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய சிறுநீரகம் வந்து செயலிழக்கக்கூடிய தருவாயில் இருந்தாலுமே கூட, ரொம்ப அன்கண்டிஷனில் இருந்தாலுமே கூட, அது பழைய நிலைக்கு சகஜமாக மாறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிலை வந்து இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்கிறாங்கல்ல, அதுதான் உண்மையும் கூட. அது மட்டும் அல்லாது இந்த கீரையை நீங்கள் வந்து இது மாதிரி வாரத்தில் ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கிட்னி இருக்கக்கூடிய கற்களை எல்லாத்தையுமே அழகாக கரைச்சிரும். கிட்னியில் கல் இருக்கிறவங்க, சி சிறுநீரகம் செயலிழந்தவங்க மட்டும்தான் சாப்பிட்ணுன்னு இல்லை, சிறுநீரகம் செயல்பாடு நடந்துக்கிட்டு இருக்கிறவங்க கூட வந்து இதை சாப்பிட்லாம். குறிப்பாக வந்து உடம்புல இருக்கக்கூடிய உப்புத்தன்மையை வந்து குறைக்கும். யூரியாவை அதிகப்படுத்தாமல், யூரியாவை ரத்தத்தில் அதிகப்படியாக கலக்க விடாமல், மூத்திரப்பையில் வந்து சேர விடாமல் தடுப்பதில் ஒரு தடுப்பு சோறுங்க இந்த மூக்கிரட்டை கீரை. இந்த மூக்கிரட்டை கீரையை வந்து நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் உடம்புல எந்த விதமான இடத்துலையுமே வந்து உப்புக்களை வந்து அதிகமாக தங்க விடாது. உப்புக்கள் அதிகமாக தங்குறதுனால நமக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டாக்கா, நிச்சயமாக முதல் பாதிப்பு வந்து கிட்னிக்கு தாங்க, சிறுநீரகத்துக்கு தான் முதல் பாதிப்பு. சிறுநீரகத்தில் வந்து முதல் பாதிப்பு ஏற்படுவதோடு மட்டுமல்லாது சிறுநீரகத்தையே செயலிழக்க செய்யக்கூடிய ஒரு நிலைப்பாடு வந்து உப்புக்கள் சேர்வதனால நமக்கு ஏற்படும். அதனால் கண்டிப்பாக இந்த கீரையை மட்டுமே நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் சிறுநீரக செயல்பாடு நல்லாயிருக்கும்.
சிறுநீரகத்தில் பால்வினை தொற்று நோய்கள் எதுவும் அண்டாமல் இருக்கும். அதே மாதிரி கற்கள் சேராமல் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு தொற்று கிருமிகள் எதுவும் வராமல் இருக்கும். ரத்தத்தில் நச்சுக்கள் எதுவும் கலக்காமல் இருக்கும். இந்த வேரை வந்து நீங்கள் சூரணம் பண்ணி சாப்பிட்லாம், கஷாயம் விட்டு சாப்பிட்லாம். இதை விட இன்னொரு சூப்பரான ஒரு விஷயம் இருக்குது. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த கீரையே வந்து நீங்கள் சூப் வச்சு சாப்பிட்லாம். ஜஸ்ட்டு ஒன்றும் இல்லை, இந்த கீரையை வந்து கொதிக்கிற தண்ணியில் நல்லா அலசி சுத்தமாக அலசிட்டு கொதிக்கிற தண்ணியில் போட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகுத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு நீங்கள் சூப் மாதிரி வச்சு ஒரு கப்பு அப்படி சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால், சாதாரணமாக சாப்பிட்டீங்கன்னாவே வேர்வை அதிகமாக நல்லா வெளியேறி இந்த துர்நாத்தம் அடிக்கக்கூடிய வேர்வையெல்லாம் கூட போயிடும். உடம்பு சுத்தமாக இருக்கும். உடம்புல எந்த இடத்துலையுமே வந்து நச்சு சேர விடாது. அந்த அளவுக்கு அற்புதமான ஆற்றல் கொண்ட அற்புதமான ஒரு கீரை தான் இந்த மூக்கிரட்டை கீரை. இந்த மூக்கிரட்டை கீரையை பற்றி நான் சொல்லிகிட்டே போனோம்னாக்கா ஒரு பொழுது பத்தாது. அந்த அளவுக்கு வந்து அற்புதமான பல பலன்களை கொண்டது இது. இதை சூப் வச்சு கம்பல்சரி வந்து வாரத்தில் ரெண்டு முறை சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கு எந்த விதமான நோய் தொற்றாக இருந்தாலும் உடனடியாக வந்து குணமாகிடும். அந்த அளவுக்கு அற்புதமான ஆற்றல் கொண்டது தான் இந்த மூக்கிரட்டை கீரை. இந்த மூக்கிரட்டை கீரையை வந்து நீங்கள் தொடர்ந்து வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படி எடுத்துக்கிட்டீங்க, கடைஞ்சி சாப்பிட்லாங்க. இதை இதை கடைஞ்சும் சாப்பிட்லாம். எங்களுடைய அம்மாக்கள் வந்து இதை கடைஞ்சி கொடுத்துருக்காங்க எங்களுக்கு, நாங்கள் கடைஞ்சி சாப்பிட்ருக்கோம். அப்படி சாப்பிட்டதுனால தான் என்னமோ தெரில, எந்த நிமிஷம் வரைக்கும் கூடமே வந்து உங்களோடு நாங்கள் பயணிச்சுட்டு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு சூழலில் பயணிச்சுட்டு இருக்கோம். அதுக்கு இதுவும் ஒரு காரணம் தான். இந்த மூக்கிரட்டை கீரை வந்து ஆன்டிபயோட்டிக்கை விட நூறு மடங்கு பவர்ஃபுல்லானது. உடம்புல எங்கேயுமே எந்த இடத்துலையுமே எந்த விதமான நச்சுக்களையும் சேர விடாது. குறிப்பாக பால்வினை நோய்கள் நம்ம அண்டவே அண்டாது. சிறுநீரகம் சூப்பராக இருக்கும். கற்கள் சேராது, உப்பு சேராது, நச்சு சேராது. எந்த விதமான பாதிப்பு யாருக்கும் எப்பவும் எந்த நிமிஷம் வராது. வெகு சாதாரணமாக பருப்பு போட்டு நீங்கள் சாதாரணமாக கடைஞ்சி சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும். மூக்கிரட்டை கீரை இதை பற்றின பல விஷயங்களை இன்னும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். நிச்சயமாக இதே கீரையை வந்து உங்களுக்கு வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் அனுப்பித்தரேன். இது வந்து உழவர் சந்தையில் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் வந்து நாட்டு மருந்து கடைகளில் மூக்கிரட்டை பொடி அப்படின்னு சொல்லி கேட்டாலும் கிடைக்கும். இந்த சூப் வச்சு குடிக்கணும்னு நினைக்க ஆசைப்படுறவங்க நாட்டு மருந்து கடையில் இருக்கக்கூடிய மூக்கிரட்டை பொடியை கொண்டு வந்து வெந்நீரில் போட்டு மிளகு, மஞ்சள் இதெல்லாம் போட்டு சூப்பாக வச்சு குடிங்க. கண்டிப்பாக பலவிதமான ஆரோக்கிய நன்மைகள் இதில் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பாருங்கள். கண்டிப்பாக இது போல் அற்புதமான பல விஷயங்களை உங்களுக்கு நான் கொடுத்துட்டே இருப்பேன். உங்களுடைய பொன்னான ஆதரவை எனக்கு தாங்க. இன்னும் பல வீடியோக்கள் உங்களுக்கு கொடுக்குறதுல மகிழ்ச்சியாக இருக்கும் எனக்கு. இதுதான் வந்து மூக்கிரட்டை கீரை. இதனுடைய பயன்கள் ஏராளமானது. இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் கண்டிப்பாக என்னோடய கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் இதே மாதிரி ஒரு அற்புதமான ஒரு வீடியோவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.